ஏகமும் நீதான், ஓ அநேகமும் நீதான்.
வணக்கம். என் பேர் எம் அம்பிகாபதி. நான் மதுரையிலேருந்து வரேன். நீண்ட நாளுக்கு முன்னாடியே ஐயாவோட உபதேசம் வாங்கி அவருடைய பயிற்சியை பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். பல்வேறு வகுப்புகள் நான் ஐயாட்ட அட்டன் பண்ணியிருக்கேன். அது எவ்வளோ சிறப்பாக இருந்திருக்கு. இந்த நாற்பது நாள் வகுப்புன்றது பெரிய கனவு. அது நல்லபடியாக இப்போ வந்து நினைவாயிருக்குன்றதுக்கு வந்து ஐயாக்கும் கடவுளுக்கும் எல்லாத்துக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லபடியாக இருக்குது, எல்லாமே சிறப்பாக இருக்குது. இந்த வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
வணக்கம். என் பேர் எம் அம்பிகாபதி. நான் மதுரையிலேருந்து வரேன். இந்த ஐயாவுடைய இந்த சிஸ்டம் வந்து மிகவும் சிறப்பாக இருக்குது. எனக்கான நாற்பது நாள் தலைப்பு, எனக்கான நாற்பது நாட்கள்ன்றது வந்து பேரே வந்து மிக சிறப்பாக வச்சுருக்காரு ஐயா. நான் அதை இப்போ முடித்ததுக்கப்புறம் சொல்கிறேன், அது எனக்கான இனிமையான நாற்பது நாட்கள், என் வாழ்நாளில் எனக்கு தேவையான நாற்பது நாளாக நான் பார்க்குறேன். என் வாழ்நாளை வந்து நான் இனி வாழ போகக்கூடிய நாட்களை வந்து எனக்கு மிகவும் ஒரு அற்புதமான காலமாக மீட்டு கொடுத்த ஒரு நாற்பது நாட்கள். இதுக்கு ஐயாக்கும் கடவுளுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். இங்கே ஏற்பட்ட ஒவ்வொரு அனுபவமுமே என்னால் வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து வார்த்தையினால் விளக்கிட முடியாது. எல்லாம் உணர்ந்து வாழ்ந்த ஒரு விஷயங்கள். இங்கே இருக்க இந்த இடம் வந்து அவ்வளவு ஒரு இன்பமான ஒரு இடம். மலை, மலை சார்ந்த இடம், மலை கீழே இது காற்று, இனிமையான காற்று, இங்கே இருக்கக்கூடிய அழகான பறவைகள், பூச்சி, செடி, பூக்கள் எல்லாமே ஒரு இன்பகரமான ஒரு சூழல். இங்கே உணவு அற்புதமான உணவு, ஒவ்வொரு வேளையும் வந்து ருசியான ஆரோக்கியமான சிறப்பான உணவுகள். தங்க இருப்பிடம் வந்து அவ்வளவு நீட்டாக சிறப்பாக எல்லா சகல வசதியோடையும் அருமையான ஒரு இது. இந்த வடிவமைப்பு வந்து வாழ்க்கையில் நான் வாழ்கிறோம், ஓடுறோம், சம்பாதிக்கிறோம், பார்க்குறோம் அப்படின்ற கட்டத்தில் ஒரு பாஸ் போட்டுட்டு எனக்காண்டி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், எங்கே போகிறேன், நான் எங்கே போகணும், எதுக்கு வந்திருக்கேன், எங்கே போகணும், என்னென்னலாம் நான் செய்யணுன்றதை வந்து என்னையவே சிந்திக்க வச்சு என்னையவே அதை நோக்கி புரிதலை கொடுத்த ஒரு அற்புதமான நாட்கள் இந்த நாட்கள். நல்ல நண்பர்கள் கிடைச்சிருக்காங்க, நல்ல உறவுகள் கிடைச்சிருக்காங்க. நன்றி ஐயாவுக்கு, நன்றி கடவுளுக்கு நன்றி. ஐயா கடைசியாக இப்போ ஐயாவை பற்றி பேச வரேன்.
The man of super human power, அவ்வளோதான். வேறு லெவலில் ரொம்ப ஒரு மிக மிக அன்பான ஒரு அற்புதமான ஒரு சோல். அவரோட அன்புக்கும் அக்கறைக்கும் வார்த்தைகளே கிடையாது. நல்லா இருக்கேன். என்னைய இந்த அளவுக்கு நல்லா வச்சுருக்க, இல்லை நல்லா ஆக்குன, நல்லா இருக்க வைக்கிற குருவுக்கும் கடவுளுக்கும் நன்றி. எனக்கும் நன்றி. தேவையான தகவல் கொடுத்துருப்பேன்னு நான் நம்புகிறேன். இதை வந்து இப்போ ஒவ்வொருத்தவங்களும் பயனடையணுன்றது என்னுடைய விருப்பம். அவங்களுக்கான நாட்களை, இந்த நாற்பது நாட்களை செலவழித்து அவங்களுடைய வாழ்நாளில் அவங்க அடைய வேண்டிய விஷயத்தை அடையிறதுக்கு உண்டான பெரிய ஒரு ஆற்றுப்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய அற்புதமான நாட்களாக இருக்கும். சிலபஸ் டாபிக் என்ன இருந்தாலும் ஒவ்வொன்றும் அவங்கள நோக்கியான ஒரு சிறப்பம் சிறப்புமயமான ஒரு பயணமாக இருக்கு இருக்குது எனக்கு. அதே மாதிரி இருக்கும்னு நான் நம்புகிறேன் மற்றவங்களுக்கும். எல்லோரும் வந்து பயனடையலாம். ஆமாம், நன்றி, வணக்கம். வணக்கம், நான் அம்பிகாபதி, மதுரையிலேருந்து வரேன். ஐயா பற்றி நிறையா ஃபாலோ பண்ணியிருக்கேன், வீடியோக்கெல்லாம் தெரிஞ்சுச்சு. ஆன்மீகத்தில் வந்து ஒரு உச்சபட்சமான ஒரு பரிணாமமாக நான் அதை பார்க்குறேன். ஏன்னா இது வரைக்கும் ஆன்மீகம் நான் பார்த்தது எதுவுமே உள்ளார ஒரு ஆத்மார்த்தமான ஒரு திருப்தியை தரல. இந்த இடத்துல அது நான் ரியலைஸ் பண்ணியிருக்கேன். அது கடவுளுக்கும் ஐயாவுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். இங்கே இருக்க அமைப்பு வந்து அருமையாக இருக்குது. இந்த இடம், வாழ்வியல், ஐயா குடும்பம், அங்கே உணவு முறை, இருப்பு முறை, கல்வி முறை எல்லாமே அற்புதம். ஜென்மாந்திரமாக விட்டுட்டு வந்த விஷயத்த கூட இங்கே ஃபில் பண்ணி கொடுத்துட்றாரு. இப்படி தான், இவ்வளோதான் இப்படின்னு சொல்லி அவனுக்குள்ளே எடுத்து அதை கொடுத்துட்றாரு. கடவுளை தேடி ஓட வேண்டியதே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல பிடிச்சு நிம்மதியாக உட்கார வச்சிடுறாரு. நிம்மதியாக வேலை பார்க்க வச்சுறாரு, நிம்மதியாக வாழ வைக்கிறாரு, நிம்மதியாக சாப்பிட வைக்கிறாரு, நிம்மதியாக தூங்க வைக்கிறாரு. எதுக்கும் எங்கேயும் தேடி ஓட வேண்டிய அவசியம் இல்லைன்ற அளவுக்கு ஒரு ஆழமான புரிதலை வந்து ஆனந்தமாக இன்புற கொடுத்துட்றாரு. எல்லாரும் திட்டுறாங்க, அடிக்கிறாங்க, திட்டுறாங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அவர் வந்து அவங்கள திட்டலை, அவங்க பிடிச்சு வச்சிருக்கக்கூடிய விஷயம், அவங்களால விட முடியாமல் பிடிச்சு வச்சிருக்க விஷயம், இறுக்கம், கவலை, துன்பம், இதை தான் அடித்து விரட்டுறாரு அவங்க. அப்படிதான் நான் பார்க்குறேன். இதெல்லாம் அடித்து விரட்டினதுக்கப்புறம் இன்னும் மனசு லேசாகும், இன்னும் இன்பம் இன்பமாகும், இன்னும் ஆனந்தமாகும்.
வாழ முடியும், இருக்க முடியுது, அப்புறம் வாழ முடியுது. இது மாதிரி எவ்வளோ வேணாலும் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த வாய்ப்பை கொடுத்த கடவுளுக்கு நன்றி, ஐயாவுக்கு நன்றி, இந்த அமைப்புக்கு நன்றி, எல்லாத்துக்கும் மேலே என்னுடைய பேட்ச்மேட்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் எவ்வளோ கடந்து வந்திருப்போம், அதுக்கு எல்லாரும் ஒத்தாசையாகவும் உறுதுணையாகவும் நல்லபடியாகவும் இருந்தாங்க. அதுக்குமே ஒரு பெரிய நன்றி. அன்பு உறவுகள் எல்லாருக்கும் நன்றி. இந்த தருணத்தில் எல்லாரும் இங்கே எங்களோட வந்து இதை இந்த அன்பை பகிர்ந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.